சங்க சின்னம் என்பது ஒரு தனியான விடயத்திற்கு பயன்படுத்தப்பட்ட சின்னம். அதிலே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக தனிப்பட்ட ரீதியில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
என்னுடைய சொந்த அபிப்பிராயம், தமிழ் தேசிய கட்டமைப்பு அல்லது இந்த சங்கு சின்னம் என்பது தனியான ஒரு விஷயத்துக்கு, ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்காக பாவிக்கப்பட்ட ஒரு சின்னம். அந்த கட்டமைப்பை வைத்திருக்க வேண்டும். ஆனால் சங்கு சின்னத்திலே பாராளுமன்ற தேர்தலிலேயோ அல்லது வேறு தேர்தலிலேயோ போட்டியிடுவது எவ்வளவு சரியான விஷயம் என்று எனக்கு தெரியவில்லை.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சர்வதேசத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல போகின்றோம், இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை சொல்ல போகின்றோம், எமது உரிமைக்காக ஒரு விடயத்தை செய்ய போகின்றோம் என்று தமிழ் பொது அமைப்புகள் மற்றும் தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகின்ற சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இணைந்து செய்கின்றோம் என்று ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி அதிலே பொது வேட்பாளராக அரிய நேத்திரன் அவர்களை களமிறக்கி இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் சங்க சின்னத்திற்கு விழுந்தது. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் இவர்கள் வாங்கியிருக்கின்றார்கள் என்பது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு விடயம்தான். ஆனால் இந்த தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கு பின்னால் உண்மையிலே இந்த தமிழ் தேசிய அரசியலில் இருப்பவர்களுக்கு இருந்த நோக்கம் என்னவென்று சொன்னால், தங்களது எதிர்கால அரசியலுக்கு ஒரு கட்சி தேவை, அந்த கட்சியினுடன் நாங்கள் போட்டியிட்டு நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்பதுதான். அதாவது உதாரணத்துக்கு செல்வம் அடைக்கலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே நினைத்தது என்னவென்று சொன்னால், தமிழரசு கட்சியில் தொடர்ந்து போட்டியிட முடியாது என்று ஸ்ரீதரன் நினைத்தார். அதாவது நீதிமன்றத்திலே வழக்குகள் இருக்கின்றன, அதெல்லாம் தீர்க்கப்பட்டு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ளே போட்டியிடக்கூடிய சூழல் வந்து தமிழரசு கட்சியில் ஏற்படுமா என்கின்ற ஒரு எண்ணத்தில், அல்லது சுமந்திரன் போன்றவர்களுடன் இருந்து அதற்குள் முரண்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும், அல்லது அந்த கட்சியை பிரச்சனைக்குரியதாக மாறிவிட்டது என்கின்ற எண்ணத்தில் அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம். அதேபோல செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் தமிழரசு கட்சியிலிருந்து வெளியே வந்து விட்டோம், இனி புதிதாக ஒரு சின்னத்தை வைத்துதான் கேட்க வேண்டும், அதை விட ஒரு பொது கட்டமைப்பு என்ற ரீதியில் இதுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற வகையிலே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அதனை ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளராக களமிறக்கினால் காசும் வரும், அதேபோல தமிழ் மக்களின் பல்சையும் பார்க்கலாம் என்கின்ற வகையிலே அவர்கள் ஒரு நோக்கத்துடன் தான் அந்த தமிழ் பொது கட்டமைப்புக்கு ஆதரவு அளித்தார்கள். அதுவும் 2 காலை வைத்துக் கொண்டு, ஒரு காலை இங்கேயும் ஒரு காலை ரணிலுக்கும் கையை சஜித்துக்கும் வைத்துக் கொண்டுதான் இவர்கள் செயற்பட்டார்கள் என்று அனைவருக்கும் தெரியும். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் கூட 100% இந்த அரசியல்வாதிகள் உண்மையாக செயற்படவில்லை. அதேபோல தமிழ் பொது கட்டமைப்புகளுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமில்லை, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த காலப்பகுதியிலே நிறைய பணம் கிடைத்தது. அந்த பணத்திற்கான கணக்கு காட்டுங்கன்றால் காட்ட மாட்டார்கள். ஆனால் சொல்லுவார்கள், அது வெளியே சொல்லக்கூடாது, அவர்கள் சொல்ல வேணாம்னு சொன்னார்கள், சொன்னால் அவர்களுக்கு பிரச்சனை வரும், அரசாங்கத்துக்கு தெரிஞ்சால் பிரச்சனை வரும் என்று சொல்லுவார்கள். ஆனால் அரசாங்கத்துக்கு சொல்லிவிட்டார்கள், எப்போதோ யார் யாரிடம் எவ்வளவு எவ்வளவு வாங்கணும் என்று புலனாய்வாளர்களுக்கு சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதனை சாட்டி மக்களுக்கு தான் சொல்ல மாட்டார்கள். எனவே அது வேறொரு விடயமாக இருக்கட்டும். இப்படியான சூழ்நிலை தான் கடந்த 22ஆம் தேதி, அதாவது வாக்கு முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற போதே செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் கூறியிருந்தார், தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஊடாக சங்கு சின்னத்திலே மீண்டும் நாடாளுமன்றத்தில் நாங்கள் களமிறங்குவோம் என்று அவர் கூறியிருந்தார். அப்போதுதான் நாங்கள் சொன்னதை மக்கள் அறிந்து கொண்டார்கள். உண்மைதான், நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி தான் இவர்கள் இதை உருவாக்கி இதனை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் மக்கள் இப்ப சொல்ல முடியாது, மக்கள் வாக்களித்தது 100% சரி. அவர்கள் தமிழ் தேசிய கட்டமைப்பு என்கின்ற ஒரு விடயத்தை உடைத்து விடக்கூடாது, அல்லது தமிழ் தேசிய கட்டமைப்பு என்ற விடயம் இல்லை என்று யாரும் நினைத்து விடக்கூடாது, யாருமே தமிழ் தேசிய அரசியலிருந்து விலகிவிடக்கூடாது, நான் தன்னிச்சையாக இருக்கின்ற முடிவுதான் சரி என்று சுமந்திரன் அவர்கள் நினைத்து விடக்கூடாது என்று பல்வேறுபட்ட காரணங்களை முன்வைத்து இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களித்தார்கள். உண்மையிலே சஜித்துக்கும் ரணிலுக்கும் வாக்களிப்பதை விட சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பது பல நூறு மடங்கு சிறந்த ஒரு விடயம். அந்த சிறந்த விடயத்தை 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் செய்திருக்கின்றார்கள். அவர்களை தமிழ் மக்கள் நன்றியோடு பார்க்க வேண்டும். எனவே இப்படி தமிழ் மக்கள் மீது எந்த தவறும் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை இவர்கள் கொண்டு வருவதற்கு பின்னால் பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது, சுயநலங்கள் இருக்கின்றது என்பதை தமிழ் மக்கள் இந்த விடயத்திலும் புரிந்து கொள்ளுகின்ற போது தொடர்ந்து சங்கு சின்னத்தில் தான் இவர்கள் கேட்கப் போகின்றார்கள், அதனைத்தான் பயன்படுத்தி இவர்கள் அரசியலுக்கு நுழைய முயற்சிக்கிறார்கள் என்று இவர்களை மக்கள் தற்போது இப்போது அறிந்து கொள்கின்றார்கள். ஆகவே அது நடைமுறைக்கு வருகின்ற போது இனி எந்த காலத்திலும் எந்த அரசியல்வாதியும் நான் தேசியத்துக்காக ஒரு விடயத்தை செய்ய போகின்றேன் என்று முடிவெடுக்கின்ற போது அதுக்கு பின்னால் அவர்கள் சுயநலங்கள் இருக்கும் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்கின்ற பொருட்டு அதுக்கு ஆதரவு அளிக்காத ஒரு சூழல் இருக்கும். இதனால் தமிழ் தேசிய அரசியலில் பாதிப்பு ஏற்படும். ஆகையால் இப்படி ஒரு பொதுவாக ஒரு நல்ல விடயத்துக்கு எடுத்த அந்த சங்கு சின்னத்தை அப்படியே விடுவதுதான் நன்று. ஏனென்றால் இன்னொரு நேரத்தில் முயற்சி எடுக்கும்போது அப்பதான் மக்கள் ஆதரவு அளிப்பார்கள். அதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் சித்தார்த்தன் அவர்கள் கூறியிருக்கிறார். அது ஒரு விடயத்துக்காக எடுத்தது அந்த சங்கு சின்னம். ஜனாதிபதி வேட்பாளர் களமிறக்குவதற்காக எடுத்து அதிலே தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்பதை வைத்திருக்கலாம், அது பிறகாக வேறொரு சின்னத்தில் போட்டியிடலாம். இது எனக்கு தனிப்பட்ட கருத்தை, நான் அவர்களுடன் பேசியதன் பின்னர் தான் முடிவெடுக்க முடியும் என்று கூறியிருந்தார். உண்மையிலே சித்தார்த்தன் அவர்கள் சொன்ன கருத்து என்பது 100க்கு 100% சரியான ஒரு கருத்து. மக்கள் மனதை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் கூறுகின்ற கருத்து, மக்களை ஏமாற்றக்கூடாது நேற்று கூறிய ஒரு கருத்து. எனவே எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு சிறந்த கருத்தாகத்தான் இதிலே பார்க்கப்படுகின்றது தமிழ் மக்களால். அதனை தாண்டி இன்னொரு விடயத்தையும் இதோடு சேர்த்து கூறிக்கொள்கின்றோம். நீங்கள் எந்த கட்டமைப்பை வேண்டுமென்றாலும் உருவாக்குங்கள், அனைவரையும் ஒற்றுமையாக அழைத்து ஒரே குடையில் கொண்டு வருவதற்கு, அதாவது தேசியம் சார்ந்திருக்கிற அனைவரையும் கொண்டு வருவதற்கு நீங்கள் அனைத்து முயற்சிகளையுமே எடுங்கள். ஆனால் தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது இளைஞர்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள், புதியவர்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள். நீங்கள் போட்டியிட வேண்டாம். நீங்களும் போட்டியிட்டு இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொன்னால் நிச்சயமாக நம்ப முடியாது. உங்களுக்குரிய ஆட்களை நீங்கள் போட்டு விடுவீர்கள். அதாவது ஒரு செல்வாக்கு இல்லாத நபர்களை போட்டுவிட்டு அவர்களோட நீங்கள் வாக்கு பெறுவதற்கு முயற்சிப்பீர்கள். ஆகையால் அப்படியெல்லாம் வேண்டாம். நீங்கள் உழைத்து விட்டீர்கள், உங்கள் குடும்பத்துக்கு உழைத்து விட்டீர்கள், உங்களது பரம்பரைக்கே உழைத்து விட்டீர்கள். கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கள். இனியாவது தமிழினத்துக்கு நல்லது நடக்கட்டும். புதியவர்களையும் இளைஞர்களையும் போட்டியிட வையுங்கள். நீங்கள் அந்த கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி அவர்களுக்கு ஆதரவாக இருங்கள். நீங்கள் போட்டியிடாதீங்கள். போட்டியிட்டால் நிச்சயமாக வீதியில் அடி வாங்கி அவமானப்பட்டு போவீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இன்று அரசியல் இளைஞர்கள் கவனித்து பார்க்க வலிக்கிட்டார்கள். உங்களது அனைத்து தில்லாலங்கடிகளையும் அவர்கள் வழங்கிக் கொண்டு விட்டார்கள். ஆகையால் உங்களது நன்மைக்காகத்தான் சொல்லுகின்றோம். ஆகவே நீங்களே தேர்தலில் களமிறங்கி வீதிகளிலே பிரசாரம் என்று இறங்கி செல்லாதீர்கள். பொதுமக்கள் உங்களுக்கு கடும் எதிர்ப்பை வெளிக்காட்டுவார்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்லுகின்றோம். என்று சொன்னால் கள நிலவரம் அப்படி இருக்கின்றது. சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை போட்டாலோ அல்லது வெளியிலே மக்களோடு கதைத்தாலோ அவர்கள் பெரும் கோபத்தில் இருக்கின்றார்கள் உங்களிடம். ஆகவே ஒரு நல்ல ஒரு காலம் கடந்திருக்கின்றது. தென்னிலங்கையிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றத்தை இங்கு ஏற்படுத்த விடுங்கள். தொடர்ந்து தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்காதீர்கள். எத்தனை வருடம் தான் ஏமாற்றுவீர்கள்? உங்களுக்கு ஒரு மனச்சாட்சியே இல்லையா என்கின்ற வகையில் தான் உங்களை கேட்க வேண்டியிருக்கின்றது. ஆகையால் தயவு செய்து விலகி நில்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.